இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளின் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12வது அதிகாரம் 20வது வசனம். அவர் நியாயத்துக்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும் நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார். அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. அப்படிப்பட்ட தேவன் நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருக்கிறவர். ஒரு நாணல் நெறிந்து போய் அது உடைந்து போய் தன்னாலே நிமிர்ந்து நிற்க முடியாமல் இருக்கிற அந்த நாணலை அவர் முறிக்காத தேவன். வலிமையற்ற, பலனற்ற, அழிந்து போகக்கூடிய, நிலைத்து நிற்க முடியாத ஏழை எளிய மக்களை, தேவையுள்ள மக்களை நம் தேவன் அழிக்காதபடிக்கு அவர்களை எடுப்பித்து, கட்டுவித்து, பலப்படுத்தி, திடப்படுத்துகிற தேவன். அவர் மங்கி எரிகிற திரியை அணைக்காத தேவன். ஒரு திரி மங்கி எரியுதுன்னா எண்ணெய் இல்லாமல் இருக்கலாம், அல்லது அது எரிந்து போன அந்த சாம்பலான பகுதி அதோடு கூட ஒட்டி கொண்டே இருக்கலாம். ஒருவேளை காற்று அதிகமாக வீசினாலும் அது தொடர்ந்து நன்றாக எரிய முடியாத சூழ்நிலையில இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற அந்த திரியை அணைக்காத தேவன். விசுவாசம் இழந்து, நம்பிக்கை இழந்து, பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்றவர்களையும் பழைய பாவ சுபாவங்களிலே இருந்து விடுவிக்கப்படாமல் இருக்கிற, வாழ்க்கையிலே நம்பிக்கை இழந்து போய் இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் உயிர்ப்பிக்கிற தேவனாக இருக்கிறார். தேவன் பேரிலும் நம்பிக்கை இழந்து கொண்டு வருகிற மக்களுக்கு அவர்களுடைய நம்பிக்கையை தூண்டுகிற தேவனாக, நம்பிக்கையை வளரச் செய்து தேவன் மேல் உள்ள நம்பிக்கையை பெருகச் செய்து அந்த திரியை தொடர்ந்து எரியச் செய்கிறார். அவர் பலவீனனுக்கும் எளியவனுக்கும் இறங்கி எளியவர்களுடைய ஆத்துமாக்களை ரட்சிக்கிற தேவன் என்று சங்கீதம் 72 சிறுமையானவர்களின் வழக்கையும் எளியவர்களுடைய நியாயத்தையும் விசாரிக்கிற தேவன் என்று சங்கீதம் 140 வாசிக்கிறோம். அவர் ஏழைக்கு பெலனும் எளியவனுக்கு திடனாக, அவர்களை நியாயம் விசாரிக்கிறவராக, அவர்களுக்கு நியாயம் செய்கிற தேவனாக, அவர்கள் பக்கத்திலே துணையாக நிற்கிற தேவனாக இருக்கிறார். நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும், தொடர்ந்து எரிய முடியாமல், எழும்பி பிரகாசிக்க முடியாமல் இருந்தாலும் நம்மை பலப்படுத்தி ஸ்திரப்படுத்துகிற தேவனாக, கூடவே இருந்து பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, மங்கி எரிகிற திரியை போல் இருக்கிற மனிதர்களாகிய எங்களுடைய வாழ்க்கை அணைந்து போகாதபடி பரிசுத்த ஆவியாகிய எண்ணெய் ஊற்றி எங்களை உயிர்ப்பித்து எரிய செய்கிற தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். நெறிந்து போயிருக்கிற எங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் உயிர்ப்பித்து எங்களை நிலைநிறுத்தி ஸ்திரப்படுத்தி எங்களுடைய நம்பிக்கையை பெருக பண்ணுகிறீர். எங்களுக்கு நியாயம் செய்கிற தேவனாக நீதி நியாயம் கிடைக்க செய்து பாதுகாக்கிற தயவிற்காக நன்றி செலுத்தி உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.